நேற்றுக்கு காலையில captain அவர்கள் இறந்த செய்தியை கேட்டோன்னே நிறைய பேர் வந்து அவங்களோட இரங்கலை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேரா நிறைய பிரபலங்கள் வந்து அஞ்சலியும் செலுத்திட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு கூட vijay அவர்கள், rajini, இளையராஜா இவங்க எல்லாமே வந்து உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு தான் போயிட்டு இருக்காங்க. இந்த இடப்பட்ட விஷயத்துல வந்து ajithும் vijayakanthும் இருக்கிற ஒரு வீடியோ வந்து ரொம்பவே ஃபெமிலியரா பரவிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். தமிழ் திரையுலகமே உச்ச நட்சத்திரமா ஜொலித்துட்டு வந்தவர் தான் captain அவர்கள்னு எல்லாருக்குமே தெரியும். சினிமாவிலையும் சரி, அரசியல் வாழ்க்கையிலையும் சரி, ரெண்டுத்தையுமே ஈக்குவலா பார்த்து, அது மட்டும் இல்லாம ரெண்டுத்தையும் ஒரு நல்ல பேரு புகழோட இருந்த ஒரு பர்சன் தான். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவருக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனா நேத்துக்கு தவறுதலா அவர் சிகிச்சை எந்த ஒரு பலனுமே அளிக்காம உயிரிழந்துட்டாரு. இந்த செய்தியை கேட்ட உடனே நிறைய பிரபலங்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, ரசிகர்களும் சரி, எக்கச்சக்கமான பேர்கள் வந்து தொடர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இதை நம்ம சோசியல் மீடியாவிலையும் சரி, டிவிலையும் சரி பார்த்துக்கிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். இப்ப ajithோட சேர்ந்த வீடியோ தான் சோசியல் மீடியால ரொம்ப பரவிட்டு இருக்கு. இந்த நிலையில நடிகர் ajith வந்து vijayakanth உடலுக்கு வந்து நேராவே வந்து அஞ்சலி செலுத்த வராரு அப்படிங்கிற செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா ajith வருவாரா அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்பட்டுட்டு தான் இருக்கு. Because அவர் வந்து அஜர்பைஜான்ல அவரோட படம் பிடிப்புல ரொம்பவே பிஸியா இருந்துட்டு இருந்தாரு சமீப காலமா. சோ இப்ப அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு அவர் வந்துட்டு இருக்காரா இல்ல வருவாராங்கிற ஒரு கேள்விக்குறி தான் இப்ப இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மத்தியானம் வந்து vijayakanthோட இறுதி ஊர்வலம் வந்து ஆரம்பிக்க போது அதுக்குள்ள ajith வந்துருவாருங்கிறத ஃபேன்ஸ் எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.